இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இது நேரடியாக வலைதளத்திலே பார்க்க போகிற உங்கள் யாவரையும் கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த கடுகு என்ற புஸ்தக புஸ்தகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதை எழுதுவதற்கு அடிமைக்கு கர்த்தர் அனுகிரகம் பாராட்டினார். ஏற்கனவே பதினோரு பாகங்களை பார்த்து முடித்திருக்கிறோம். இந்த நாளிலே பனிரெண்டாவது பாகம் சிதறல் என்று பெயர் கொடுத்து பனிரெண்டாவது சிதறலை நாம் பார்க்க போகிறோம். இந்த கடுகு உடனே வெடிப்பது, கடுகில் இருக்கும் தன்மை, அது உடனே வெடிக்கக்கூடியது. இதை குறித்து உங்களோடு கூட இதில் எழுதியதை நான் வாசிக்கின்றேன். உடனே என்ற வார்த்தைக்கு தீவிரம், வேகம் என்று இணை சொற்கள் உண்டு. இது நாம் யாவருக்கும் தெரிந்த ஒன்று. காய்ந்த எண்ணெயில் கடுகை போட்டால் உடனே அது வெடிக்கும், கால தாமதம் எடுக்காது. கடுகை போட்ட மாத்திரம் கையையும் முகத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையே கடுகினால் எண்ணெயினால் பிரச்சனைகள் வரலாம், பாதிப்புகள் வரலாம். அதிகமாய் பேசுகிறவர்களையும் வேகமாய் பேசும் நபர்களையும் பார்த்து, கோபத்தில் கொதித்து பேசுகிறவர்களையும் பார்த்து கடுகை போல் வெடிக்கிறார்கள் என்று சொல்வார்கள். சிலர் முகத்தை பார்த்து கோபமுகம், அவர்கள் முகத்தில் கடுகை போட்டால் வெடிக்கும் என்று கூட சொல்வார்கள். இது நடைமுறையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள். கடுகு உடனே வெடிக்கும், காமல காலதாமதம் செய்யாது. அப்படியானால் விசுவாசம் வேகமாய் கிரியை செய்யும், தீவிரம் காட்டும். இதற்கு ஆதாரமாக வேதத்தில் இருந்து ரெண்டு காரியங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
முதலாவதாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனமும் ஐம்பத்தி ஓராவது வசனமும், இந்த இரண்டு வசனங்களையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி எட்டும் ஐம்பத்தி ஒன்றும். அங்கு அநேகருக்கு தெரிந்த அற்புதமான ஒரு செயல் காணப்படுகிறது. அதாவது தாவீது கோலியாத் சம்பவம். கோலியாத்தை கொலை செய்ய, அதாவது மேற்கொள்ள, ஜெயிக்க தேவனை முன்னிறுத்தி தாவீது போகிறான். நீங்கள் இதை சற்று நிறுத்தி நிதானமாய் வாசிக்கும் போது இது உங்களுக்கு புரியும். கோலியாத்திற்கும் தாவீதிற்கும் சம்பாஷணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் யுத்த வீரன் ஏறத்தாழ அவன் ஒன்பது அடிக்கு மேல் உயரம் கொண்டவன் கோலியாத் திடீரென தாக்க வருகிறான். சிறுவனாகிய ஆடு மேய்க்கும் தாவீதோ பயந்து ஓடாமல், நடுங்காமல், சரணடையாமல், கத்தாமல், ஓலமிடாமல் அமைதியாக அதிவேகமாய் தீவிரமாய் செயல்பட்டார். தீவிரமாய் அவன் கோலியாத்துக்கு எதிராக ஓடினான், எதிர்த்து ஓடினான். தனக்கு பழக்கப்பட்ட விதத்திலேயே தன்னுடைய கவனிலிருந்து உள்ள கல்லை வைத்து சுழட்டி வேகம் கொடுத்து எறிந்தான். அதாவது உண்டிக்கோல் என்று சொல்வார்கள், கவட்டைக்கல் என்று சொல்வார்கள். இடத்திற்கு தகுந்தாற்போல் பெயர்கள் மாறுபடும். அதை எறிந்தான். அது சரியாய் போய் கோலியாத்தின் நெற்றியில் பதிந்தது. இது சாத்தியமா? சாதாரணமான செயல் இல்லை. காரணம், யுத்த வீரன் யுத்த வீரர்கள் தங்கள் சரீரம் முழுவதையும் கவசங்களால் மறைத்திருப்பார்கள். கையிலும் கேடகம், பாதுகாப்பு கவசம் இருக்கும். இதையெல்லாம் மீறி தாண்டி அவன் நெற்றியில் பதிந்தது என்றால் அதற்கு காரணம் தாவீதின் சரியான கணிப்பும் அவனுடைய வேகமும் அவனுடைய தீவிரமும் அவனுடைய தைரியமும் எல்லாவற்றிற்கு மேலாக அவனுடைய விசுவாசமுமே.
இந்த விசுவாசம்தான் அந்த கல்லை தாங்கிக் கொண்டு போய் கோலியாத்தின் நெற்றியிலே பதித்தது. பெரிய வெற்றி கிடைத்தது. விசுவாசம் உடனே கிரியை செய்ய ஆரம்பித்தது. இரண்டாவது காரியமாக ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது பதிமூணில் யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்நிய தேசத்தில் அடிமையாய் இருக்கிறான், அதுவும் அரண்மனையில் இருக்கிறான், அதிகாரியாய் மாற்றப்படுகிறான். அங்கேதான் போராட்டம் அவனுக்கு வெடிக்கிறது. விபச்சாரம் செய்யும்படி அரண்மனையின் சொந்தக்காரி போத்திபாரின் மனைவி தினம் தினம் இவனை தொந்தரவு செய்கிறாள். நேரம் கிடைத்தது, அவருடைய வஸ்திரத்தை துணியை பிடித்து இழுக்கிறாள். இவனோ மானம் கெட்டாலும் பரவாயில்லை என்று நினைத்து தன் வஸ்திரத்தை விட்டு விட்டு ஓடிவிட்டான். தீவிரமாய் செயல்பட்டான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்திலும் பனிரெண்டாவது வசனத்திலும் இதையே தொடர்ந்து பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று கேள்வி கேட்டு அங்கிருந்து ஓடினான். நிர்வாணத்தால் மானம் கெட்டாலும் பரவாயில்லை, பாவம் செய்து மானத்தை இழக்க விரும்பாமல் மானத்தை காத்துக்கொள்வேன் என்று ஓடினான். அவன் விசுவாசம் அவனுக்குள் தீவிரமாய் கிரியை செய்தது. இன்று நாம் பாவம் செய்யவில்லை என்று மார்தட்டிக் கொள்ளுகிறோம், பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறோம். ஏன் பாவம் செய்யவில்லை? பாவம் செய்வதற்கான சூழ்நிலையும் கால நிலையும் நமக்கு வரவில்லை, அவ்வளவுதான். வாய்ப்பு கிடைக்கவில்லை, ஆகவே தப்புகிறோம். விசுவாசம் வேகமாய் தீவிரமாய் செயல்படும். ஆகவேதான் இயேசுவானவர் கடுகை காண்பித்தார். கர்த்தர் தாமே உங்களை கடுகாய் மாற்றுவாராக. ஆமேன்.